இன்றைய தினம் பாண்டியன் ஸ்டோர் சீரியலை வந்து பார்த்தீங்கன்னா கோமதி மீனாவை பார்த்து என்ற புருஷன் மயில்கிட்ட எவ்வளவு அன்பாக நடந்துட்டாரு, அவரை ஏமாத்துறதுக்கு அவளுக்கு எப்படி மனசு வந்தது என்று கேட்கிறார். ஆமாம், மாமா என்னையும் ராஜியையும் விட மயில் அக்கா மேலே ரொம்ப பாசமாக தான் இருந்தாருன்னு சொல்கிறார். பிறகு கோமதி சரவணனை பற்றி அவள் வந்து தப்பாக சொல்லி ஏமாத்தி இருக்கிறாள் என்று கோபமாக சொல்கிறார். அதனை தொடர்ந்து பாண்டியன் நித்ரையா கிடந்த சரவணனை பார்த்து அப்பா செய்து வச்ச கல்யாணத்தால் உன்ற வாழ்க்கை எப்படி ஆகிட்டு என்று சொல்லி கவலைப்படுகிறார். மறுபக்கம் மயில் சரவணனோட சந்தோஷமா இருந்ததை நினைச்சு பார்த்து அழுது கொண்டிருக்கிறார். அதை பார்த்த பாக்கியம், நீ புருஷனோட சந்தோஷமா இருக்க என்ன செய்யணுமோ அதை நான் செய்வேன் அப்படின்னு சொல்கிறார். அதனை அடுத்த மயில் நியாயம் கேட்கணும் என்று சொல்லிட்டு பாண்டியன் வீட்டு வாசல்ல வந்து போய் நிற்கிறார். அதை பார்த்த மீனாவும் ராஜியும் சோக்காகிறார்கள். பிறகு மீனா வந்து மயிலை பார்த்து இங்கே என்ன செய்கிறீங்க என்று கேட்கிறார். அதை கேட்ட மயில் என்னால் வந்து என்று அம்மா வீட்டை இருக்க முடியலை, அதுதான் வந்துட்டேன்னு சொல்கிறார். அதனை அடுத்து கோமதி மயில் கிட்ட வந்து இங்கே எதுக்காக வந்த நீ என்று சொல்லி பேசுகிறார். பிறகு மயில் வெளியில விட்டு கோமதி கதவை வந்து மூடுகிறார். அதை பார்த்த மயில் கதவை திறக்க சொல்லி அழுகிறார். இதை தொடர்ந்து கோமதி பாக்கியத்துக்கு போன் எடுத்து உங்க பொண்ணை கூட்டி கொண்டு போங்கன்னு சொல்கிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோட்ல என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.